அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 68 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இந்த 69வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த கிதாப் அரபு இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய கிதாபாகும். இந்த கிதாபின் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். வாருங்கள், இந்த அரபு இலக்கணத்தை நாம் விளங்கி அரபி மொழியை நாம் கற்றுக்கொள்வதற்கும் அதை விளங்குவதற்கும் இன்னும் குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கும் அதை அமல் செய்வதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். அல் மர்ரத்து வல் ஹைஅத்து. மர்ரத் என்றால் ஒரு முறை, ரெண்டு முறை என முறையை எத்தனை முறை என்பதை குறிக்கக்கூடிய வார்த்தையை பற்றியும், ஹைஅத் என்றால் தோற்றம், தோற்றத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை எப்படி வரும் என்று அதனுடைய வசன்களை நாம் கடந்த பாடங்களில் பார்த்தோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருந்தால் ஃபஅலத் வசனில் வரும் என்றும், எது மர்ரத் ஒரு முறை இரண்டு முறை என குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை ஃபஅலத் வசனில் வரும். அதே போல் மூணு எழுத்து அல்லாத 4 5 6 இருந்தால் அது அதே மஸ்தரிலே வரும். ஃபஅல என்றால் இஃஆல் என்றே வரும். ஆனால் கடைசியில் தா மட்டும் சேர்க்க வேண்டும். இஃஆலத் அப்படின்னு கடைசியில் நம்ம குண்டு தா இருக்குல்ல, அந்த தா மட்டும் சேர்த்தா போதும். அது மர்ரத்தை குறிக்கும், ஒரு முறை செய்தேன் என்ற அந்த அர்த்தத்தை குறிக்கும். சரியா? அதே போல ஹைஅத்தை பற்றி பார்க்குமே ஆனால் அது ஃபிஅலத் வசனில் வரும். ஒரு தோற்றத்தை ஒரு அமைப்பை குறிக்கக்கூடிய வார்த்தை அது எந்த வசனில் வரும்? ஃபேலத் என்ற வசனில் வரும். அது மூன்று எழுத்து சார்ந்ததுக்கு மட்டும்தான் என்ன இருக்கிறது, இந்த ஃபேலத்து தோற்றத்திற்கான வசன் இருக்கின்றது, ஹைஅத்திற்கான வசன் இருக்கின்றது. எதற்கு இல்லை? மூன்று எழுத்து அல்லாத 4 5 6 எழுத்தை சார்ந்த ஃபேல்களுக்கு ஹைஅத்திற்கு குறிக்கக்கூடிய வசன் இல்லை என்பதையும் நாம் தெளிவாக கடந்த பாடத்தில் நாம் முழுமையாக பார்த்து விட்டோம். இப்போ ஒரு முறை செய்தேன் அப்படின்னு குறிக்கணும்னா அதற்கு என்ன வார்த்தைகளினும், அதே போல இந்த தோற்றத்தில் நான் நடந்தேன், பெருமை கொண்டவனின் தோற்றத்தில் நான் நடந்தேன் அப்படின்னு ஒரு தோற்றத்தை குறிக்கணும்னா அதுக்கு அந்த வார்த்தை என்ற தெளிவான பாடத்தை நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது வாருங்கள், அதனுடைய பயிற்சிகளை என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து காண இருக்கின்றோம். வாருங்கள், பயிற்சிகளையும் தொடர்ந்து காண்போம். இந்த பயிற்சிகளின் மூலம் நாம் இந்த பாடத்தில் ஒரு தெளிவை பெறுவோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த சந்தேகம் இந்த பயிற்சிகளின் மூலம் அல்லாஹு தஆலா நம்மளுக்கு தீர்த்து வைப்பானாக. வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம், பயிற்சிக்குள் போவோம்.
பயிற்சி 4, பயிற்சி 4 பாருங்க. கவ்வின் திஸ்அ ஜுமலின் 9 வாசகங்களை உருவாக்கு. தஸ்தமிலு குல்லு வாஹிதத்தின் மின் சலாசில் ஊலா, முதல் 3 வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்குமே. மின்ஹா அந்த 9 வாசகங்களில் இருந்து முதல் 3 வாசகம் அலா இஸ்மி மர்ரத்தின் இஸ்மு மர்ராவின் மீது உள்ளடக்கி இருக்குமே. மினல் ஃபேலில் சுலாசி மூன்றெழுத்தை சார்ந்த ஃபேலில் இருந்து வரக்கூடிய இஸ்மு மர்ராவின் மீது அந்த 9 வாசகங்களில் இருந்து முதல் 3 வாசகத்தில் முதல் வாசம் அந்த 9 வாசகங்களில் இருந்து முதல் 3 வாசகத்தில் இருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கியிருக்கும். குல்லு வாஹிதத்தின் மின சலாசில் சானியத்தி அலா இஸ்மி ஹைஅத்தின் மினல் ஃபேலி சுலாசி. அதே போல மூன்றெழுத்தை சார்ந்த ஃபேல்களில் இருந்து உண்டான அந்த இஸ்மு ஹைஅத்தின் மீது இரண்டாவது 3 வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகமும் உள்ளடக்கி இருக்கும். குல்லு வாஹிதத்தின் மின சலாசில் அஹீரத்தி அலா இஸ்மி மர்ரத்தின் மின் கைரி சுலாசியே, மூன்றெழுத்து அல்லாத 4 5 6 எழுத்தை 6 எழுத்து ஃபேல்களில் இருந்து உண்டான இஸ்மு மர்ராவின் மீது கடைசி 3 வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகமும் உள்ளடக்கி இருக்குமே. அத்தகைய 9 வாசகங்களை உருவாக்கு. சரியா? அப்ப 9 வாசகங்கள்ல முதல் 3 வாசகம் என்ன இருக்கணும்? மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேல்ல இருந்து உண்டான இஸ்மு மர்ரா இருக்கணும். இஸ்மு மர்ரா இஸ்மு ஹையத்தை பல தடவை சொல்லிட்டோம், அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதோட விளக்கம்லாம் பாடத்துல சொல்லிட்டோம். சரியா? அப்ப இரண்டாவது 3 வாசகம் மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேல்ல இருந்து உண்டான இஸ்முல் ஹையத்தை உள்ளடக்கி இருக்கணும். கடைசி 3 வாசகம் மூன்று எழுத்து அல்லாத 4 5 6 ஃபேல்களில் இருந்து உண்டான இஸ்மு மர்ராவின் மீது உள்ளடக்கி இருக்கணும். ஆக மொத்தம் இப்படி 9 வாசகத்தை என்ன செய்ய சொல்றாங்க? உருவாக்க சொல்றாங்க. பாருங்க, அதோடைய பதிலை பார்ப்போமா? எங்க இருக்கு பாருங்க. சலாசு ஜுமலின் 3 வாசகங்கள். தஸ்தமிலு அலா இஸ்மில் மர்ரத்தி மினல் ஃபேலி சுலாசி, மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேலில் இருந்து இஸ்மு மர்ராவின் மீது உள்ளடக்கி இருக்குமே அத்தகைய 3 வாசகங்கள் கேட்டாங்களே, இங்க இருக்கு பாருங்க. லரப்துல் வலத லர்பத்தன், குழந்தையை நான் ஒரு முறை அடிப்பதாக அடித்தேன். ஷரித்து ஷர்பத்தன், ஒரு முறை குடிப்பதாக நான் குடித்தேன். கஃபசல் ஹிசானோ கஃப்சத்தன், அப்ப கஃபசல் ஹிசானோ குதிரை குதித்தது, கஃப்சத்தன் ஒரு முறை குதிப்பதாக குதித்தது. 3 சொல்லியாச்சா? எல்லாம் ஃபஅலத்தன் ஃபஅலத்தன் ஃபஅலத்தன், லர்பத்தன் ஷர்பத்தன் கப்சத்தன் எல்லாம் ஒரே ஒரே வசன்ல வரும்னு சொன்னோம்ல, அதே மாதிரி வந்திருக்குதா? அடுத்து பாருங்க, எல்லாம் ஒரு முறைன்னு குறிக்கும். சரியா? மூன்று எழுத்தை சார்ந்தா இந்த வசன்ல வரும் தானே படிச்சோம். அடுத்து பாருங்க, சலாசு ஜுமலைன் 3 வாசகங்கள். தஸ்தமிலு அலா இஸ்மில் இஸ்மி ஹைஅத்தின் மினல் ஃபேலி சுலாசியி, மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேலில் இருந்து இஸ்மு உண்டான இஸ்மு ஹைஆவின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய 3 வாசகங்கள். அதானே கேட்டாங்க, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. மஷா மிஷ்யத்தல் முஹ்தாலி, பெருமை அடிப்பவன் அமைப்பில் நடப்பதாக அவன் நடந்தான். வகஃப விக்ஃபத்தல் முத்தஅஜ்ஜிபி, ஆச்சரியம் அடைபவனின் அமைப்பில் அவன் நிற்பதாக நின்றான், அந்த அமைப்பில் நிற்பதாக நின்றான். ரஅத ரிஅதல் மதுஊரி. இப்ப ரஅதா என்றால் பயந்து நடுங்கிறது, சரியா? அப்ப மதுஊர் என்றால் பயந்தவன். இப்ப பயந்தவனுடைய அமைப்பில் நடுங்குவதாக அவன் என்ன செய்தான்? நடுங்கினான். அப்ப மூணுமே பாத்தீங்களா? ஃபேலத் வசன்ல வரும்னாங்களா? மூணு எழுத்தை சார்ந்ததுக்கு ஹைஅத்து இஸ்முல் ஹையா எப்படி வரும்? ஃபேலத் வசன்ல தானே. மிஷ்யத்து ஃபேலத்து, விக்ஃபத்து ஃபேலத்து, ரிஅதத்து ஃபேலத்து வந்திருக்கா? அடுத்து பாருங்க, சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்கள் தஸ்தமிலு அலா இஸ்மி மர்ரத்தின் மின் கைரி சுலாசியி, மூன்று எழுத்தை அல்லாத அல்லாததிலிருந்து உண்டான இஸ்முல் மர்ராவின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய மூன்று வாசகங்கள் கேட்டாங்களே, இந்த இருக்கு பாருங்க. இஸ்தஹ்ரஜத்து மா, தண்ணீரை நான் வெளியேற்ற தேடினேன். இஸ்திஹ்ராஜத்தன் ஒரு முறை வெளியேற்றுவதாக வெளியேற்ற தேடினேன். இன்கசர சுஜாஜு, சுஜாஜு என்றால் கண்ணாடி, கண்ணாடி உடைந்தது. இன்திசாரத்தன் ஒரு உடைப்பாக உடைந்தது. இப்போ ஒரு உடைப்பு ஒரு தடவை மட்டும் என்ன செய்தது? உடைந்தது. இன்தஃபஹ ரஜுலு பிமாலிஹி இன்திஃபாஅத்தன், ஒரு மனிதன் தன் செல்வத்தை கொண்டு பயன் பெற்றான். இன்திஃபாஅத்தன் ஒரு முறை பயன் பெறுவதாக பயன் பெற்றான். அவங்க கேட்ட 9 வாசகம் உருவாக்கியாச்சா? இப்ப பாருங்க, கடைசியா என்ன செய்ய போறோம்? கவிதை தானே கடைசியா கொடுப்பாங்க. இப்ப அந்த கவிதையை நம்ம பார்க்க போறோம். இப்ப ஐந்தாவது பயிற்சி. இப்ப ஐந்தாவது பயிற்சி பாருங்க. இஷ்ரஹ் கவுலப்னி ரூமி, இப்னு ரூமி அவர்களுடைய சொல்லை விவரி. ஃபில் இதாபி கண்டிப்பதிலே. இப்போ ஒருத்தவங்களை கண்டிக்கிறாங்க, இந்த கண்டிப்பதிலே இப்னு ரூமி அவர்கள் கூறிய அந்த சொல்லை நீ விவரி. ஆரிபில் பைத்த சானிய, இரண்டாவது கவிதைக்கு நீ யாரா பண்ணுங்க, வேற விவரிக்கணும் ரெண்டத்தையும். அதே போல என்ன செய்யணும், ரெண்டாவது கவிதைக்கு நம்ம யாரா பண்ணுவோம். இப்ப இதோடைய கருத்து என்னவென்றால், இப்னு ரூமி அவர்கள் தங்களுடைய நண்பர்களை பார்த்து பேசுகிறார்கள். என்னவென்றால், என் மீது என் பாசத்தை நீங்கள் பாதுகாக்கவில்லை என்றால், உங்களால் அதை நான் என் மேல நீங்க பாசம் வச்சிருக்கீங்க, நண்பன் என்ற அந்த உரிமையின் காரணமாக என் மேல உங்களுக்கு பாசம் இருக்கும். அந்த பாசத்தை உங்களால பாதுகாக்க முடியாட்டி, இப்ப எனக்கு நண்பனா இருக்கீங்கன்னா என்ன செய்யணும், எனக்கு தானே சப்போர்ட் பண்ணணும், என் கூட தான் நிக்கணும். அப்படி உங்களால அந்த பாசத்தை பாதுகாக்க முடியாட்டி, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் எனக்கு சாதகமாவும் இருக்க வேணாம், எனக்கு பாதகமாவது இல்லாம இருங்க, அது போதும். நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு சாதகமா இருக்க போறது இல்லை, என் பாசத்தை நீங்க பாதுகாக்காட்டி எனக்கு சாதகமா இருக்காதீங்க, எனக்கு பாதகமாவும் இருந்துடாதீங்க, சரியா? அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் சொல்றாங்க, என்னையும் என் எதிரிகளையும் நேருக்கு நேர் மோத விட்டுருங்க, நீங்க நடுவுல குறுக்குல வராம இருங்க போதும், சரியா? இங்க பல பேரு உதவி செய்யறேன்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, உபத்திரவம் செஞ்சிருவாங்கல்ல. அது என்னன்னா, சில பேரு நல்ல நோக்கத்தோட உதவி செய்ய வருவாங்க, சில பேரு ஏதாச்சும் குடைச்சல் கொடுக்கணும்னே உள்ள வந்து குடும்பத்துக்குள்ள பிரச்சனை பண்ணி விட்டுருவாங்க. அதனாலதான் நல்ல நீயத்துடன் ஒருத்தவங்க வந்து அது உபத்திரமா போச்சுன்னா பரவாயில்ல, அது வேற. ஆனா வரும்பொழுதே என்னது அவங்க குடும்பத்துல பிரச்சனை பண்ணணும்னு அந்த நியத்தோட வராங்க. அப்ப அதான் சொல்றாங்க, நீ என் நண்பன், ஓகேவா, அதனால பாசம் இருக்கும். அந்த பாசத்தை உன்னால முடியாட்டி, அந்த பாசத்தை உன்னால காட்ட முடியாட்டி, அட்லீஸ்ட் எனக்கு என்னது எதிராகவா இல்லாம இரு, எனக்கு சாதகமா தான் இல்லை, எனக்கு எதிராகாம அப்படியாச்சும் இரு, எனக்கு எதிராகாமையாச்சும் இரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப என்னையும் என் எதிரியும் நேரடியா மோத விட்டுரு, நீ நடுவுல வந்து என்ன செய்யாத, எதிரியும் என் பக்கமும் நிக்க வேணாம், அவங்க பக்கமும் நிக்க வேணாம். அப்ப நீ எப்படி ஆளுங்கன்னா நில்லுங்கள் என் நண்பர்களே, நீங்க கண்டிப்பா என்னை விட்டு விலகி நில்லுங்கள். என்னது, ஒரு காரணத்தை சொல்லி விலகி நிற்பவனை போல நீங்க விலகி நில்லுங்கள். சரியா? ஒரு காரணத்தின் காரணமாக என்னை விட்டு விலகி, இப்ப ஒருத்தவன் ஏதாச்சும் காரணம் சொல்லிட்டு என்ன இதனாலதான் வரல, ஏதாச்சும் காரணம் சொல்லுவாங்களே, ஏன்டா அன்னைக்கு வரலன்னு கேட்கும்பொழுது என் நண்பன் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிக்கு வராட்டி என்ன கேட்கறது, ஏதாச்சும் காரணம் சொல்லி ஒருத்தவன் விலகி நிற்பதை போல நீங்களும் விலகி நின்றுங்க, என் கூட சேர வேணாம், ஓகேவா அப்படின்னு சொல்லி கவிஞர் அவர்கள் கண்டித்துக் கொள்கிறார்கள் அவங்க நண்பர்களை. பாருங்க, ஃபஇன் குன்துமு லா தஹ்ஃபதூன மவத்ததி, நீங்கள் ஆகி இருந்தால் எப்படி என் பிரியத்தை பாதுகாக்காதவர்களாக நீங்கள் ஆகியிருந்தால், திமாமன் என் மீது உள்ள உரிமையால், இப்ப என் மீது உரிமை பாசம் எப்ப வரும், உரிமை இருந்தா தானே. இப்ப நண்பன் என்ற என் மீது உள்ள அந்த உரிமையின் காரணமாக என் பாசத்தை நீங்கள் பாதுகாக்காதவர்களாக ஆகியிருந்தால், ஃபகூனு நீங்கள் ஆகுங்கள், லா அலைஹா வலா லஹா, என்னது அந்த பாசத்திற்கு எதிராகவோ, வலா லஹா அந்த பாசத்திற்கு சாதகமாகவோ, அந்த பாசத்திற்கு எதிராகவோ ஆகாமல் ஆகுங்கள். அந்த பாசத்திற்கு எதிராகவோ அந்த பாசத்திற்கு சாதகமாகவோ இல்லை ஆகாமல் நீங்க என்ன செய்யுங்க, இருங்கள். ஓகேவா? நீங்க சாதகமாகவும் இருக்க வேணாம், லா சாதகமாகவும் இருக்க வேணாம், அதுக்கு எதிராகவும் இல்லாமல் கூணு நீங்க ஆகுங்கள். சரியா? கிஃபோ நின்று விடுங்கள், விக்ஃபதல் மஅதூரி அன்னி என்னை விட்டும் தங்கடம் சொல்லப்பட்டவன் அமைப்பில் நிற்பதாக நின்று விடுங்கள். பிமஅஸலின் அப்ப என்னை தொட்டும் விலகுவதை கொண்டு தங்கடம் சொல்லப்பட்டவனுடைய அமைப்பில் நிற்பதாக நின்று விடுங்கள். ஒரு தங்கடம் சொல்லி விலகி நிற்பவனுடைய அமைப்பு, அந்த அவன் எப்படி தடுத்து கொண்டு என்னை விட்டும் நின்று விடுவானோ அவனை போல நண்பர்களே நீங்களும் நின்று விடுங்க. சரியா? என் கூட பழகாம விலகி நிக்கிறேன், அதுக்கு ஏதாச்சும் காரணம் சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், என் கூட பழகாம விலகி நிக்கிறானே, அதே போல நண்பர்களே எனக்கு காரணம்னா வேணாம், அவன் எப்படி விலகி நிக்கிறானோ அதே போல நீங்களும் என்ன செஞ்சிருங்க, விலகி நின்று விடுங்கள். சரியா? மஹல்லு நிபாலி லில் ஐதா விரோதிகளுக்கான என்னுடைய அம்புகளை ஹல்லு விட்டு விடுங்கள். அம்புகளை நான் எரிஞ்சுக்கிறேன், என்னுடைய அம்புகளை நீங்க விட்டுருங்க. லிலிதா விரோதிகளுக்கான என்னுடைய அம்புகளை நீங்க விட்டு விடுங்கள்.
விரோதிகளுடைய அம்புகளையும் நீங்க விட்டு விடுங்க. என் அம்புகளுக்கும் நீங்க வந்து சப்போர்ட் செய்ய வேணாம், விரோதிகளுடைய அம்புகளுக்கும் நீங்க வந்து சப்போர்ட் செய்ய வேணாம், அதுக்கு ஆப்போசிட்டா இருக்க வேணாம், எனக்கும் சப்போர்ட் செய்ய வேணாம், எனக்கும் ஆப்போசிட்டா வேணாம், நீங்க அப்படியே விலகிருங்க, பிரச்சனை சுத்தமா விலகிருங்கன்னு என்று கவிஞர் அவர்கள் அழகாக சொல்லி வருகிறார்கள். இப்ப இதுதான் இந்த கருத்து, ஐந்தாவது இந்த கவிதையுடைய கருத்து. வாருங்கள் இப்பொழுது என்ன செய்யலாம், அதனுடைய ஏராப் கேட்டாங்களே அந்த ஏராப் பார்ப்போமா? பாருங்க, கிஃபு, கிஃபுல இருந்து தான் என்ன ஆகுது, இந்த ஆரம்பிக்குது. பார்ப்போமா? கிஃபு பாருங்க, ரெண்டாவது பைத்துக்கு மட்டும் தானே கேட்டாங்க யாராவது, அதான் அதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். கிஃபுனா நின்று விடுங்கிறதுனால இப்ப ஃபேல் அம்ரின் ஏவலை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் ஆகும். மபனியுன் அலா ஹதுஃபின் நூனி, நூனை போக்குவதின் பிரகாரம் இது மபனியாகும். இப்ப கடைசியில என்னதான் நூன் வரும், அந்த நூனை போக்குவதின் பிரகாரம் இது என்னவாகும், மபனியாகும். ஃபர்ஸ்ட் கிஃபுக்கு மட்டும் சொல்றாங்க, சரியா? இந்த கிஃபுக்கு மட்டும் நம்மளுக்கு ஏராப் சொல்றாங்க, சரியா? அப்ப நூனை போக்குவதின் பிரகாரம் மபனியாகும். வாவுல் ஜமாஅத்தி, இன்னும் ஜமாஅத்துடைய வாவாகிறது. இப்ப இந்த கிஃபுக்கு சொல்லிட்டாங்களா, அடுத்து இந்த வாவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, சரியா? ஜமாஅத் அந்த பன்மையை குறிக்கக்கூடிய அந்த வாவ் என்பது லமீருன், அந்த லமீரா இருக்கும், பன்மையை குறிக்கக்கூடிய லமீராகும். மபனியுன் அல சுகூனி, சுக்குனின் மீது மபனியாகும். கிஃபு வாவுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், இப்ப சுக்குனின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி ரஃப்இன் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப கிஃபு என்பதற்கு வாவு தான் என்னது, ஃபாயில், ஃபாயிலுக்கு ரஃபா தானே, அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது, சரியா? அப்ப அடுத்து பார்ப்போமா? அப்ப இங்க என்ன சொன்னாங்க, மபுனி என்றார்கள் ஹதுஃபுன் நூன், நூனை போக்குவதின் மீது மபுனி என்று சொன்னார்கள் அல்ல. அப்ப தக்கிஃபூனன் இருக்கும், அதை நம்ம அதுல இருந்து தானே அம்ரு உருவாக்குவோம். அப்ப அதுல முலாரத்தோட எழுத்து போயிரு எப்பவும் போல. அடுத்தது கிஃபூனன் மட்டும் இருக்கும். அந்த கிஃபூனோல ஜஸ்மு, அம்ருக்கு ஜஸ்மு கொடுக்கணும்ல, அதனால கிஃபூனோல அந்த நூனை போக்குவதை கொண்டு ஜஸ்மு செஞ்சிருக்கோம், ஓகேவா? அப்ப இது மபுனி, அதனால்தான் நூனை போக்குவதின் பிரகாரம் என்னவாக்கப்பட்டிருக்கு, மபுனி ஆக்கப்பட்டதா இருக்கிறது. அம்ரு எல்லாம் மபுனி தானே. அப்ப இங்க என்ன செஞ்சிருக்கோம், நூனை போக்கி அதன் மூலம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஜஸ்மு செய்ததினால் இது என்னது, எதன் மீது மபுனி, நூனை போக்குவதின் மீது மபுனியாகும், சரியா? அது பக்கத்துல வாவுல் ஜமா என்ன செஞ்சிருக்கு, சேர்ந்திருக்கிறது, ஓகேவா? அதனால்தான் இங்க என்னன்னு சொன்னாங்க, நூனை போக்குவதின் மீது மபுனி என்று கூறினார்கள், சரியா? இப்ப அடுத்து பார்ப்போமா? இப்ப அடுத்து என்னது, விக்ஃபத். விக்ஃபத் என்பது மஃபூலுன் முத்தலக்குன், மஃபூல் முத்தலக் ஆகும், ஓகேவா? ஏன் கிஃபூக்கு தானே வந்திருக்குது, கிஃபு விக்ஃபத் ரெண்டு ஒரே மாதிரி தானே. இப்ப மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் இது மஃபூல் முத்தலக்கு நசபு தானே வரும், அப்ப நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பி, இன்னும் நஸ்புடைய அடையாளமாகிறது.
அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். தாக்கு வெளிப்படையான ஃபத்ஹா தானே கொடுத்தோம். அப்ப அதான் என்னது வெளிப்படையான ஃபத்ஹான்றாங்க. வஹுவ முலாஃபுன், இன்னும் விக்ஃபத் என்பது என்னவாக இருக்கும்? முலாஃபாக இருக்கும். அப்ப விக்ஃபத் என்பது முலாஃபு, பின்னாடி முலாஃபிலேஹி வரப்போகுது. இப்ப இது இஸ்முல் மர்ரா தான். அப்ப இஸ்முல் மர்ராக இருந்தாலும் அந்த இஸ்முல் மர்ரா இதுல இருந்து தான் அமைக்கிறோம், அதோடைய மஸ்தருடைய அதுல இருந்து தானே ஃபெஅலத் வசனில் தானே ஆரம்பிக்கிறோம். அதனால்தான் நம்ம யாரா கொடுக்கும் பொழுது மஃபூல் முத்லக் தான் என்று கொடுக்க வேண்டும். ஏன் அதே போலதான் இஸ்முல் ஹைஆவுக்கும். இது வந்து இஸ்முல் ஹைஆ, விக்ஃபத்தில் மஅதூர் என்பது இஸ்முல் ஹைஆவை குறிக்கிறது. அப்படி இஸ்முல் ஹைஆவை குறித்தாலும் மஃபூல் முத்லக் என்றுதான் யாரா கொடுப்போம். அதே போல இஸ்முல் மர்ராவை குறித்தாலும் மஃபூல் முத்லக் என்றுதான் நம்ம யாரா கொடுப்போம். அதன் அடிப்படையில் தான் மன்சூப் நசபு செய்யப்பட்டதாக தான் இருக்கும். சரியா? அப்ப இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யாராவின் பாடத்தில் இஸ்முல் மர்ராவாக இருக்கட்டும் இஸ்முல் ஹைஆவாக இருக்கட்டும் இரண்டும் என்னதுதான், மஃபூல் முத்தலக் என்ற அடிப்படையில் நசபு தான் வழங்கப்படும். அப்ப இங்கே விக்ஃபத் என்பது இஸ்முல் ஹைஆவாகும். எனவே இதற்கு மஃபூல் முத்தலக்காக தான் நம்ம யாரா கொடுப்போம். சரியா? பாருங்க, அடுத்து அல் மஅதூரி, மஅதூர் விக்ஃபத் என்பது முலாஃப், மஅதூர் என்பது முலாஃபிலிஹி, முலாஃபிலிஹி முலாஃபுன் இலைஹி, முலாஃபிலிஹியா இருக்கும். மஜ்ரூருன், முலாஃபிலிஹிக்கு ஜர்ரு தானே, இப்ப ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்துல் ஜர்ரி, இன்னும் ஜர்ருடைய அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். ராக்கு கஸ்ரா தானே கொடுத்தோம், அப்ப வெளிப்படையான கஸ்ராவாகும். இப்ப அன்னி, இப்ப அண்ணியை பாருங்க, அன் பிளஸ் யா அன்னின்னு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அன்னு சொல்லுவாங்க பாருங்க. அன் என்பது ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய வார்த்தையாகும். மப்னியுன் அலா சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். அன் இப்ப நூனுக்கு சுக்குன் தானே, அதனால சுக்குனின் மீது மப்னி. வல் யா ஓ இன்னும் யாவாகிறது. லமீருன், லமீரா இருக்கும், தன்னிலை உரிமையை குறிக்கக்கூடிய லமீரா இருக்கும். அந்நியில வரக்கூடிய இந்த கடைசியா மப்னியுன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். அன்னி யாருக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், சுக்குனின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் பி ஹர்ஃபில் ஜர்ரி, ஜர்ருடைய வார்த்தையை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப அன்னு ஜாரு, இப்ப ஜர்ருடைய அதன் மூலம் ஜர்ரு செய்யக்கூடிய இடத்தில் இது இருக்கிறது. அப்ப இது மஜ்ரூராக வர வேண்டும். மப்னி என்பதினால் என்ன செய்யாது, இது எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. அப்புறம் பாருங்க, வல் ஜாரு வல் மஜ்ரூரு, இன்னும் ஜார் மஜ்ரூர் ஆகிறது. முத்தல்லகானி தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். பி மஅசலின், மஅசலை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். இப்ப மஅசல், அப்ப என்னை தொட்டும் விலகுவதை கொண்டு தங்கடம் சொல்லப்பட்டவன். அப்ப என்னை தொட்டும் முத்தல்லக்கானா என்ன அர்த்தம்? இதுக்கப்புறமா என்ன அர்த்தம் வைக்கிறோமோ அதான் அதோடைய முத்தல்ல. அப்ப இதுக்கு எப்படி அர்த்தம் வைக்கணும்? என்னை விட்டும் விலகுவதை கொண்டு தங்கடம் சொல்லப்பட்டவன் அமைப்பில் நிற்பது. சரியா? அதனாலதான் அன் என்பதுடைய முத்தாலக் எங்க இருக்கு? அதுக்கப்புறமா எதை அர்த்தம் வைக்கிறோமோ அதான் முத்தாலக். இப்ப என்னை தொட்டும் விலகுவதை கொண்டுன்னு நம்ம இதுதான் அர்த்தம் வச்சோம். அப்ப இதான் என்னது முத்தாலக். அதான் சொல்றாங்க, இன்னும் ஜாரு மஜ்ரூர் ஆகிறது மாசலை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். சரியா? அதுக்கப்புறமா பாருங்க, பி மாசலின், ஃபர்ஸ்ட் பா அல் பா, இந்த பாவாகிறது ஹர்ஃபு ஜர்ரின் மபுனியுன் அல சுகூனி, ஜர்ருடைய வார்த்தையாகும், சுகுனின் மீது மபுனியாகும். நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் பா என்பது ஜர்ரு செய்யும். இன்னும் இது சுக்குனின் மீது மபுனின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது கசரின் மீது மபுனி, பி தான் வரணும். சரியா? அப்ப மபுனியுன் அலல் கசரின்னு சொல்ல வேண்டும். சரியா? இப்ப கசரின் மீது மபுனியாகும். அடுத்து மாசரின் பாருங்க. மாசரின் என்பது இஸ்முன் மஜ்ரூருன், ஜரு செய்யப்பட்ட இஸ்மா இருக்கும். பில் பா இ, பாவை கொண்டு ஜரு செய்யப்பட்ட இஸ்மா இருக்கும். பா ஜாரு மசல் என்பது மஜ்ரூரு. வ அலாமத்துல் ஜர்ரி, இன்னும் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். லாமுக்கு கஸ்ரா தானே கொடுத்தோம் வெளிப்படையாக, அதுதான் அதோடைய அடையாளம். அப்புறம் ஹல்லுன்னாங்க. வாவ் என்பது அல் வாவு, வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய வார்த்தையாகும். வாவ் என்பது அத்துஃப் செய்யும். மபுனியுன் அல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபுனியாகும். வாவுக்கு ஃபதஹ் தானே கொடுத்தோம் வான்னு, அப்ப அது ஃபதஹின் மீது மபுனியாகும். அப்புறமா பாருங்க, ஹல்லு, ஹல்லு வந்துச்சுல, அது வந்து மாத்தூஃபன் அலிஹி. அப்ப அது இங்க போடல. இது அத்துஃப்னா மாத்தூஃப் தானே, எதன் மீது அத்துஃப் வைக்கணும்? மேல கிஃபுன்னு போச்சுல ஒரு ஃபேலு, கிஃபு, அதன் மீது என்ன செய்யணும்? அத்துஃப் வைக்க வேண்டும். சரியா? அதன் மீது அத்துஃப் வைக்கப்பட்டதா இருக்கும். இப்ப ஹல்லு என்பது நீங்க விலகி விடுங்க, என்னது என்னுடைய அம்புகளை, நிபாலி என்னுடைய அம்புகளை விட்டு விடுங்கன்னு வந்துச்சுல. அப்ப ஃபேலு அம்ரின், இதுவும் ஒரு ஏவலை குறிக்கக்கூடிய ஃபேலாகும். மபுனியுன் அலா ஹதுஃபின் நூனி, நூனை போக்குவதின் மீது மபுனியாகும். இங்கு மேல சொன்ன அதே மாதிரிதான் என்னது ஹல்லு, கடைசியில நூன் வரும். முலாரியான ஃபேல்ல இருந்தா நம்ம எடுக்கிறோம். இப்ப கடைசியில நூன் வரும், அந்த நூன் போக்கப்படும் ஃபேல் நம்பர்ல. அதனாலதான் என்னது இங்க நூனு போக்குவதை கொண்டு என்னவாச்சு மபுனியானது. ஓகேவா? லிஅன்ன முலாரியாகு ஏனென்றால் நிச்சயமாக இந்த ஃபேலுடைய முலாரியாகிறது மினல் அஃஆலில் ஹம்சதி, 5 ஃபேல்களில் இருந்து கட்டுப்பட்டதா இருக்கும். வாவுல் ஜமா, அப்ப 5 ஃபேல்களில் இருந்து கட்டுப்பட்டதுன்னா என்னது? எஃப்அலூன தஃப்அலூன, அதே போல எஃப்அலானி தஃப்அலானி தஃப்அலீன. இந்த 5 ஃபேல்களுக்கும் என்ன செய்வாங்க? நூனை தானே போக்குவாங்க, அது மீது தான் மபுனி ஆக்குவாங்க. இப்ப எஃப்அலானினா எஃப்அலா, அதே போல தஃப்அலானினா தஃப்அலா. இப்படி நூனை போக்குவதை கொண்டுதான் ஜஸ்மோடைய இதுல கொண்டு வர்றாங்க. அதனால இங்கேயும் இது அதுல கட்டுப்பட்டதா வாவு ஏன் இது எஃப்அலூன அந்த வசன்ல வரக்கூடிய ஃபேல் ஆகும். அதனால்தான் இது நூனை போக்குவதை கொண்டு என்னவாகும்? மபுனியாகும். வாவுல் ஜமாஅத்தி, இன்னும் ஜமாஅத்தோடைய பன்மையை குறிக்கக்கூடிய இந்த வாவு இருக்குல்ல, ஹல்லு மட்டும் சொன்னாங்க, இப்ப வாவை சொல்றாங்க. ஹல்லு மட்டும் தான் பார்த்திருக்கோம், இப்ப இந்த வாவை பார்க்கிறோம். இந்த பன்மையை குறிக்கக்கூடிய வாவாகிறது லமீருன், ஒரு மபுனியா என்ன லமீர் ஆகும், பன்மை ஆண்பாலை குறிக்கக்கூடிய லமீர் ஆகும். மபுனியுன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாகும். வாவுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், அப்ப சுக்குனின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி ரஃபாயின் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப ஃபாயில் என்ற அடிப்படையில் இதுக்கு ரஃபா வரணும், அதனால ரஃபாவுடைய இடத்திலே இது இருக்கிறது. சரியா?
நிபாலி, நிபாலி என்னுடைய அம்புகள் வந்துச்சுல மஃபூலுன் பிஹி, மஃபூல் பிஹியாக இருக்கும். அப்ப எதோடைய மஃபூல் பிஹி? ஹல்லுவோடைய மஃபூல் பிஹி. அது ஃபாயில் வாவு ஜமா தானே ஃபாயில்னாங்க. இப்ப நிபாலி என்பது மஃபூல். அப்ப நிபால் மட்டும் சொல்லுவாங்க, யாவை தனியா சொல்லுவாங்க. சரியா? நிபால் மட்டும் என்னது? மஃபூலுன் பிஹி, மஃபூல் பிஹியாக இருக்கும். மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அதனுடைய நஸ்புடைய அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்துல் முகத்தரத்து அலா ஆஹிரிஹி, அந்த மஃபூலுடைய கடைசியின் மீது உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்ஹாவா இருக்கும். அப்ப நிபாலின்னு தானே படிக்கிறோம், நிபாலன்னு படிக்கல. ஏன்னா அந்த யாஸ் என்பது சேர்ந்ததின் காரணமாக அதுக்கு தோதுவாக நம்ம கசர் கொடுக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள அசல் என்னதான் ஃபத்தஹ் தான் உள்ளுக்குள்ள இருக்கு, வெளியே இல்ல, அதனாலதான் உள்ளுக்குள்ள இருக்குது. சரியா? அதன் கடைசியில் உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்ஹாவா இருக்கும். அப்ப அது வெளியே வர விடாம எது தடுக்குது? வேறொன்னு மன தடுத்தது, மின் துஹூரிஹா அந்த ஃபத்ஹா வெளியாகுவதிலிருந்து தடுத்தது. இஸ்திகாலுல் மஹல்லி அந்த இடம் ஈடுபடுவது, பி ஹரக்கத்தில் முனாசபதி தோதுவான ஹரக்கத்தை கொண்டு அந்த இடம் ஈடுபடுவது அந்த ஃபத்ஹா வெளிப்படுவதிலிருந்து தடுத்தது, அந்த ஃபத்ஹா வெளியாகுவதிலிருந்து தடுத்தது. அப்ப தோதுவான ஹரக்கத் எதுக்கு தோதுவான ஹரக்கத்தை கொண்டுள்ள இடம்? யாவுக்கு. யா இப்ப வாவுனா அதுக்கு தோதுவானது லம்மு, அதே போல அலிஃப்னா அதுக்கு தோதுவானது ஃபத்தஹு. இப்ப யாவுக்கு தோதுவானது கசரு தானே. அப்ப தோதுவான ஹரக்கத்தை கொண்டு அந்த இடம் ஈடுபடுவது. அப்ப யாவுக்கு தோதுவான ஹரக்கத்தை கொண்டு இந்த இடம் ஈடுபடுவதுதான் என்ன செய்தது? ஃபத்ஹா வெளிப்பாகாமல் தடுத்தது. வஹுவ இன்னும் இந்த நிபால் என்பது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. இப்ப பின்னாடி முலாஃபிலிஹி வரும், அதான் சொல்றாங்க பாருங்க. வயாஉல் முத்தக்கல்லிம் தன்னிலையை பேசுபவன் அந்த முத்தக்கல்லிம் தன்னிலையை குறிக்கக்கூடிய அந்த யா இருக்கிறது அல்லவா, இந்த கடைசி யா லமீருன் தன்னிலை ஒருமையை குறிக்கக்கூடிய லமீராக இருக்கும். மப்னியுன் அலா சுக்கூனி சுக்கூனின் மீது மப்னியாக இருக்கும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, அப்ப நிபால் முலாஃப் யா முலாஃப் இலைஹி, அதனால ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்க லில் இதான் வந்துச்சுல, லாம், லாம் என்பது ஜாருன் ஜர்ரு செய்யக்கூடியதா இருக்கும். இதா என்பது மஜ்ரூருன் இன்னும் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப லாம் ஜாரு இதா என்பது மஜ்ரூர், அதான் சேர்த்து சொல்லிட்டாங்க ஜார் இன்னும் மஜ்ரூரா இருக்கும். முத்தல்லகானி இரண்டும் தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். பில் ஃபேலி ஹல்லு, ஹல்லு என்ற ஃபேலை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். இப்ப என்னது? விரோதிகளுக்கு விட்டு விடுங்கள், விரோதிகளுக்கு என்னுடைய அம்புகளை விட்டு விடுங்கள். அப்ப விரோதிகளுக்கு விட்டு விடுங்கள், அப்ப அதுல போனா போய் சேர்க்கணும். அப்ப எதுல போய் சேர்க்கிறோமோ அதான் தள்ளு. இப்ப விரோதிகளுக்கு விட்டு விடுங்கன்னு என்ன செஞ்சாங்க, அதுல போய் சேர்த்தோம். அதனால இதனுடைய தள்ளு எங்கதான் ஹல்லூல போய் வைக்கணும். அவன் அதுக்கப்புறம் பாருங்க நிபா லஹா. இப்ப இது வந்து அல்வா இந்த வாவ் மொத்தமா வ நிபா ல ஹ மூணுக்கும் தனித்தனியா சொல்லணும். வாவுக்கு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க பாருங்க. அல் வாவு, இந்த வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய ஹர்ஃப் ஆகும். மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். வாவுக்கு ஃபதஹ் தானே கொடுத்தோம், அப்ப ஃபதஹின் மீது மப்னியாகும். நிபாலஹா, இப்ப நிபால ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. நிபால் என்பது மஅதூஃபுன், அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். அலா மன்சூபின், நஸபு செய்யப்பட்டதின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். நஸபு செய்யப்பட்டதுன்னா நிபால், இந்த நிபாலின் மீது நம்ம அத்துஃப் வைக்கணும். இப்ப இது நசபு தானே, இந்த மஃபூல், இது மஃபூலு, அதனால மன்சூப் நசபு கொடுத்தோம்ல. இப்ப இதன் மீது இந்த நிபால் என்பது அத்துஃப் செய்யப்பட்டது. ஓகேவா? அதனாலதான் எதன் மீது அத்துஃப் செய்யப்பட்டதோ அதே ஏராபை தான் பின்தொடரும். அதான் அத்துஃபுடைய சட்டம், தவாபியால கட்டுப்பட்டது தானே. அதனால நிபாலுக்கு நம்ம நசபு கொடுத்தோம், அது நசபு செய்யப்பட்டதின் மீது அத்துஃப் வைத்ததினால் இதற்கும் என்னதான் வரும், ஏராபி அதே தான் பின்தொடரும், இதற்கும் நசபு தான் வரும். சரியா? அப்ப மன்சூப் நசபு செய்யப்பட்டதின் மீது அப்ப இங்க போக்கப்பட்டிருக்கிறது. என்ன போக்கப்பட்டிருக்கிறதுனா மஅதூஃபுன் அலா நிபாலின்னு வரணும். சரியா? இதன் மீது நிபாலி என்பதின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். மன்சூபுன் இன்னும் நசபு செய்யப்பட்டதா இருக்குன்னு வரணும். சரியா? இப்ப இங்க நிபாலி என்பது போக்கப்பட்டிருக்கு. சரியா? நிபாலி என்பதின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் நசபு நம்ம காரணம் சொல்லிட்டோம். என்ன காரணம்? அந்த நிபால் என்பது நசபுடைய இடம், அதனால் எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அதே ஏராப் தான் இதற்கும் வரும். அதனாலதான் இதுவும் என்னது மன்சூபும் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பி இன்னும் நசபுடைய அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். நிபால அப்படின்னு ஃபத்ஹ் தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன் இன்னும் இதுவாகிறது, இந்த நிபால் என்ற மஅதூஃப் ஆகிறது முலாஃபுன் முலாஃப் ஆக இருக்கும். வல் ஹாஉ இன்னும் ஹாவாகிறது. நிபால முடிச்சாச்சு, இப்ப கடைசியா ஹாக்கு வந்தாச்சு. அங்க என்ன சொல்றாங்க பாருங்க, லமீருன், ஹா என்பது லமீராக இருக்கும். மப்னியுன் அல சுகூனி, சுகுனின் மீது மப்னியாக இருக்கும். கடைசியில அலிஃப் தானே இருக்கு, அதனால என்னதான் அது சுகுனின் மீது மப்னியாக தான் இருக்கும். ஓகேவா? அப்ப அலிஃபுக்கு சுகுன் மட்டும் தானே வரும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப நைபால் என்றது முலாஃபு, ஹா என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே வரணும். அதனால முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இது இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதோடு முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பாடத்தை, புது பாடத்தை நாம் காண்போம். இதனுடைய பயிற்சியில் நம்மளுக்கு தெரிய வேண்டிய ஏராபி முக்கியமாக அதை மனனம் செய்து கொள்ள வேண்டும். என்னது ஃபஅலத் என்ற இஸ்மு மர்ராவாக நம்ம வசன் கொண்டு வந்தாலும் சரி, இல்லாட்டி ஃபஅலதா என்று நம்ம கொண்டு வந்தாலும் சரி, எந்த இஸ்மு மர்ரா இஸ்முல் ஹைஆ ஃபஅலத்து ஃபஅலத் என்ன இரண்டு வகையாக வந்தாலும் சரி, என்னதான் மஃஊல் முத்தலக்கு தான் அது. மஃஊல் முத்தலக்கான ஏராப் தான் அதற்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இந்த பயிற்சி இதோட முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து ஒரு புதிய பாடத்தை நாம் அடுத்து பாடத்திலிருந்து தொடங்குவோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.